Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோம். Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்பேஸ் சில்க்லேயே வந்து லைட் ஷேடில் இருக்கக்கூடிய பூனம் ஸ்பேஸ் சில்க் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஸ்பேஸ் சில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷிம்மரியான கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்போம், சாலிட் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பூனம் ஸ்பேஸ் சில்க்லேயே பூனம் வெரைட்டி வித் அந்த உங்களுக்கு அந்த த்ரெட் லைன்ஸ் வர மாதிரியான டிசைன், ப்ளஸ் உங்களுக்கு பார்டர் வந்து இந்த மாதிரி நல்லா கிராண்டியான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு லோ ரேஞ்சஸில் ஒரு மூணு அழகான கலர்ஸ், பிங்க், லாவெண்டர், அதுக்கப்புறம் க்ரீன். ஸோ வாங்க அந்த கலர்ஸ் பார்க்கலாம், காட்டுங்கக்கா. ஸோ எல்லாமே வந்து வைப்ரண்ட்டான கலர். ஃபஸ்ட் அழகான லாவெண்டர்லேருந்து பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபானா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் ஒரு கிராண்ட் சாரின்னே சொல்லலாம். ஏன்னா பார்டர் நல்லா உங்களுக்கு கிராண்டான ஒரு லுக்கில் இருக்குது. பார்டராக சாரீ வந்து அந்த லைன்ஸ் வந்து சாரீ உள்ளே ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு அந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் நல்லா கிளாஸியாக இருக்குது சாரியை பார்க்குறதுக்கே. ஸோ வியர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ப்ளவுஸு. ஸோ ஐநூற்றி இருபத்தஞ்சுக்கு ரொம்ப அழகான பூனம் ஸ்பேஸ் சில்க் வெரைட்டிஸ் பார்த்துட்ருக்கோம். அதுலேயே வந்து க்ரீன் பார்க்கலாம். So light weight collection plus இந்த மாதிரி சாரீஸ் நம்ம வியர் பண்ணும்போது நம்மளை வந்து லீனாக காட்டக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் இது. சாரீ சுற்றியே உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு கண்டிப்பாக டிரான்ஸ்பரன்சி இருக்கும். ஸோ ப்ளீட்ஸ் எடுத்து கட்டினீங்க அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி அந்தளவு தெரியாது. அழகான க்ரீன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ லைட் ஷேடாக கொடுத்துருக்காங்க. சாரியோடய உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடுது. சாரியில் வரக்கூடிய அதே டிசைன் உங்களுக்கு கைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பிங்க் பார்க்கலாம், பேபி பிங்க் கலெக்ஷன். ஸோ அதுலேயே வந்து பிங்க் சாரீ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சாரியிலே ரன்னிங்கில் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.